எனக்கு நீ முத்தம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி Robert Master ரச்சிதா கையை பிடிச்சிட்டு விட மாட்டாரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிக் பாஸ் 6 ஆரம்பம் முதலே பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. பிக் பாஸ் ஆரம்பத்துலேருந்தே Robert Master ரச்சிதா மேலே ஒரு தனி கவனம் வந்து செலுத்தி வந்துட்டுருக்காரு. ரச்சிதாவை பார்த்த உடனே க்ரஷ் அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் சொல்லியிருக்காரு. ரச்சிதா கிட்டேயுமே இதை ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ரச்சிதாவுக்கு இது வந்து சுத்தமாக பிடிக்கல. பல நேரங்களில் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி Robert Master கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் Robert Master வந்து இதை காதில் போடாமல் ரச்சிதா பின்னாடி சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Robert Master பக்கத்தில் வரும்போது ரச்சிதா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. இன்றைக்கி Robert Master வந்து ரச்சிதா அண்ணன்னு சொல்லிட்டாங்க. நானும் உன்னை தங்கச்சியாக ஏற்றுக்கிறேன், ஆனால் நான் சொல்கிறத நீ கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி Robert Master வந்து சில கண்டிஷன்ஸ்லாம் போடுறாரு. மைனா நந்தினியை கூப்பிட்டு நீ உன் அண்ணனுக்கு முத்தம் கொடுப்பல்ல, அதே மாதிரி ரச்சிதாவையும் என்னை அண்ணனாக நினச்சி முத்தம் கொடுக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. மைனா நந்தினி இதை தப்புன்னு சொல்கிறாங்க. ரச்சிதா கையை பிடிச்சிட்டு Robert Master வந்து விடவே மாட்டுறாரு. அந்த நேரத்தில் கூட ரச்சிதா வந்து ரொம்ப கோபமாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் பெருசாக வெளிக்காட்டாமல் அண்ணனுக்கு நான் கையில் முத்தம் கொடுக்கவே மாட்டேன், வேணா நான் கையெடுத்து கும்பிட்டுருவேன், இல்லைனா காலில் விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஆளை விட்டால் போதும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறாங்க. Robert Master வந்து போக போக ரொம்ப அளவுக்கு மீறி தான் போயிட்டுருக்கிறாரு. தொடர்ச்சியாக Robert Master வந்து இப்படி பண்ணுறது வந்து யாருக்குமே பிடிக்காம தான் இருக்குது. இந்த வாரம் கமல் சார் வந்து இதை பற்றி கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க.